நாளை கியாமத்து வர வரக்கூடிய மக்களுக்கு இந்த கலிமா போய் சேர்ந்துடணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான். அது அல்லாம இதெல்லாம் இந்த நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் வெற்றியாகவும் ஆக்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றோம். அதையும் நம்ம பார்க்கணும். அப்ப எழுதப்பட்டுச்சு. இதை அடிச்சுட்டு முகமது இப்னு அப்துல்லா எழுத மீதி மீதி விஷயங்களை அடுத்த வருஷம் உம்ரா, இந்த வருஷம் பத்து வருஷம் நமக்கு தொடர் எந்த தொடர்பும் இல்லை, எந்த வித நடவடிக்கையும் போர் நடவடிக்கையும் வேணாம். மக்காவிலேருந்து மதீனா போயிட்டா மதீனா மக்காவுக்கு திருப்பி அனுப்பணும், மதீனாவில் யாரும் வந்தால் திருப்பி அனுப்ப மாட்டோம். எழுதி கையெழுத்து போட போறாங்க. இப்போ கையெழுத்துனா அந்த போல மோ மோதிரத்தில் அப்படியே ஒரு கத்தம் ஒரு சீல் வைக்கிறாங்க, மோதிரத்தை ஆச்சு அதுதான் வைப்பாங்க. இப்போ அப்படி வைக்கக்கூடிய நேரத்தில் வைக்கிறதுக்கு முடியாது, அந்த நேரம் நடக்குது. வேகமாக ஒருத்தர் அந்த மலைப்பகுதியிலேருந்து இப்போ நம்ம இறங்கி நின்று இருந்தோம் இல்லையா, அந்த பகுதியில் ஒருத்தர் யார சொல்லலாம் என்னைய காப்பாத்துங்க, யார சொல்லலாம் என்னை உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க, யார சொல்லலாம்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டே ஓடி வர்றார். அழுதுகிட்டே ஓடி வர்றார். ஓடி வரவர் எப்படி இருக்காருன்னா கை கால்கள் சங்கிலியால கட்டப்பட்டிருக்கு. சங்கிலியோட கட்டப்பட்ட அந்த சங்கிலியை அறுத்துக்கிட்டு ஓடி வர்றார். அவர் தான் அபூ ஜந்தல். அவர் பேர் என்ன? அபூ ஜந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. மக்காவுல ஈமானை ஏற்றுக்கொண்டதுனால அவரை சங்கிலி வச்சு கட்டி அந்த இடத்துல அடிச்சிட்டு இருந்தாங்க. மக்காவுல வச்சு அடி அடின்னு அடிச்சு எந்த அளவுக்குன்னா அவருடைய உடம்புல எல்லா பகுதிகளிலும் அடிச்ச கசிவுகள், ரத்த கசிவுகள் இருக்கு. எங்க பார்த்தாலும் ரத்த கசிவு. ரசூலுல்லாஹ் அவருடைய உடல்லாம் பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கிறாங்க. சொல்றாங்க, வந்து சுஹைல் இப்னு அம்ர்ட்ட சொல்றாங்க, சுஹைல் நான் இவரை என்னோட கூட்டிட்டு போயிடுறேன், நான் இவரை மதீனாவுக்கு நான் கூட்டிட்டு போயிடுறேன். யார சொல்லலாம் என்ன மதீனாவுக்கு கூட்டிட்டு போயிருங்கன்னு அவர் ஒரு பக்கம் என்ன செய்யறாரு, கதறாரு. ஆனா வந்த ஒரு சுஹைல் இப்னு அம்ர் என்ன செய்யறாரு, அந்த வந்த சஹாபியுடைய அபூஜந்தலுடைய அந்த சங்கிலி அப்படி பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறார். இல்ல உன்னை விட மாட்டேன், உன்னைய நான் விட மாட்டேன். ரசூலுல்லாஹ் ஒரு பக்கம், சஹாபாக்கள்லாம் ஒரு பக்கம், யாரும் சொல்லலாம் அவரை கூப்பிடுங்க, யாரும் சொல்லலாம், யாரும் சொல்லலாம் அவருடைய நிலைமையை பாருங்க, யாரும் சொல்லலாம் எப்படி அடிச்சிருக்கிறாங்க. ஈமான் கொண்ட ஒரே காரணம், கலிமா சொன்ன ஒரே காரணத்தினால.